உலக அளவில் பேசு பொருளாகியுள்ள சீனாவின் DeepSeek ஏஐயை தடை செய்து தென்கொரியா உத்தரவிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலக அளவில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படும் செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சி அதிகரித்துள்ள நிலையில் சாட் ஜிபிடி, ஜெமினாய் ஏஐ போன்ற அமெரிக்க ஏஐகள் உலக அளவில் பெரும் பயன்பாட்டில் உள்ளன. இந்நிலையில் அவற்றிற்கு போட்டியாக சமீபத்தில் சீன நிறுவனம் வெளியிட்ட DeepSeek AI பல்வேறு வசதிகளுடன் உலகம் முழுவதும் பல பயனர்களை ஈர்த்து வருகிறது. பல நாடுகளில் அரசு துறைகளிலும் DeepSeek ஏஐயை பயன்படுத்துவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தான் தென்கொரிய அரசு DeepSeek AI செயல்பாடுகளை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. அரசின் பாதுகாப்பு விதிமுறைகள் தொடர்பாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தென்கொரியாவின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கணினி உள்ளிட்ட சாதனங்களில் DeepSeek-ஐ பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நட்பு நாடாக விளங்கும் தென்கொரியாவின் பாதுகாப்பு தகவல்களை DeepSeek மூலமாக சீனா திருடக்கூடும் என்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாலேயே DeepSeek தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புற்றுநோய்க்கான தடுப்பூசியை ரஷ்யா உருவாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி புற்றுநோய்க்கான எம்ஆர்என்ஏ தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக ரஷ்ய நாட்டின் சுகாதாரத்துறையின் கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி மைய பணிப்பாளர் ஆண்ட்ரே காஃப்ரின் தெரிவித்துள்ளார். குறித்த தடுப்பூசியானது அடுத்த வருடத்தின் ஆரம்பத்தில் சந்தையில் அறிமுகமாக உள்ளதோடு எந்தவித கட்டணமுமின்றி நோயாளிகளுக்கு இலவசமாக வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த தடுப்பூசியின் மருத்துவ பரிசோதனையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புற்றுநோய் கட்டி வளர்வதை தடுப்பதாக மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இருவரும் சவுதி அரேபியாவில் சந்திக்க வாய்ப்புள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ட்ரம்பும் மற்றும் புட்டினும் கடந்த வாரம் தொலைபேசியில் உரையாடியதாக கூறப்பட்ட நிலையில் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் மற்றும் ரஷ்யா போரை நிறுத்த புட்டினை சவுதி அரேபியாவில் ட்ரம்ப் சந்திப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.